அடுத்ததாக மிக முக்கியமான செய்தி, தமிழகத்தில் குடும்ப தலைவிகளுக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் கடந்த ஆண்டு முதல் வழங்கப்பட்டு வருகிறது. இந்நிலையில் எலெக்ஷன் காரணமாக இந்த மாதம் கொடுப்பாங்களா கொடுக்க மாட்டாங்களா அப்படின்னு நிறைய லேடிஸ் வந்து கவலையில் இருக்கிறாங்க. அதுக்கு வந்து சற்று முன் சூப்பரான அறிவிப்பு வெளியாக இருக்குது. ஆயிரம் ரூபாய் கட்டாயம் வரும், அதில் எந்த தடையும் இல்லை. ஸோ இதை நாங்கள் அப்ஜெக்ட் பண்ண மாட்டோம் அப்படின்னு வந்து தலைமை தேர்தல் அதிகாரி சத்யபிரதா சாகு வந்து தெரிவிச்சிருக்கிறாரு. ஸோ அதனால் ஏப்ரல் பதினைந்தாம் தேதிக்குள்ளே உங்களுக்கு வந்து ஆயிரரூபா வந்துடும். எலெக்ஷன் காரணமாக இந்த ஆயிரம் ரூபாவை நிப்பாட்டினா வைக்க மாட்டாங்க. என்ஜாய். மறக்காமல் ஒரு லைக் பண்ணிவிடுங்க. நிச்சயம் நீங்களும் சந்தோஷமாக இருப்பீங்க. ஸோ நாங்கள் சந்தோஷமாக இருக்கிறதுக்கு ஒரு லைக் பண்ணிவிடுங்க எல்லாருமே. Thank you. நாடு முழுவதும் இலவச ரேஷன் பொருட்கள் குறித்து முக்கிய தகவல் ஒன்று வெளியாகி உள்ளது. இது நாட்டு மக்களுக்கு மிகுந்த மகிழ்ச்சியை தந்து வருகிறது. கரீப் கல்யாண் அன்ன யோஜனா என்ற திட்டத்தின் கீழ் இலவசமாக உணவுப் பொருட்கள் இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு முதல் வழங்கப்படுகின்றன. அதாவது கொரோனா தொற்று உச்சத்தில் இருந்தபோது புலம்பெயர்ந்து வந்த தொழிலாளர்களுக்காகவே மத்திய அரசு பிரதான் மந்திரி கரீப் கல்யாண் திட்டத்தை அறிமுகப்படுத்தியது. அப்போது முதல் இந்த திட்டத்தின் மூலம் நாடு முழுவதும் எண்பது கோடி பேருக்கு ரேஷன் கடைகள் மூலம் இலவச உணவு தானியங்கள் தொடர்ந்து வழங்கப்பட்டு வருகின்றன. மானிய விலை உணவு தானியத்துக்கு மேல் ஒவ்வொருவருக்கும் கூடுதலாக ஐந்து கிலோ உணவு தானியம் இலவசமாக வழங்கப்படுகிறது. இந்தியாவில் பல குடும்பங்கள் ரேஷன் கடை சலுகையை நம்பி உள்ளதால் இலவச உணவு தானியம் வழங்குவதாக அறிவிக்கப்பட்ட இந்த திட்டமானது தொடர்ந்து நீட்டிக்கப்பட்டு வருகிறது. மத்திய அரசு பிறப்பித்திருக்கும் இந்த உத்தரவானது பொதுமக்களுக்கு மிகுந்த மகிழ்ச்சியை தந்து வருகிறது. அத்துடன் நாடாளுமன்ற தேர்தல் நெருங்கி வருவதால் இப்படி ஒரு அறிவிப்பு மத்திய அரசுக்கு மிகுந்த பலனை மக்களிடம் பெற்றுத்தரும் என்று நம்பப்படுகிறது. ரேஷன் அட்டைக்கு ஆயிரம் ரூபாய் வாங்கும் பெண்கள் இந்த அறிவிப்பின் மூலம் மிகுந்த மகிழ்ச்சி பெறுகின்றனர். எக்ஸ்ட்ரா அஞ்சு கிலோ ஒவ்வொருவருக்கும் தானியங்கள் கொடுக்க போகிறாங்க அரிசி. அது மட்டும் இல்லாமல் ஆயிரம் ரூபாய் உரிமை தொகைக்கு வந்து இன்னும் அப்ளை பண்ணிட்டு கிடைக்காதவங்க அவங்களுக்கு கணக்கெடுப்பும் பணி வந்து நடைபெற்று வருகிறது. நாடாளுமன்ற தேர்தலுக்கு பின்னர் வந்து அப்ளை பண்ண எல்லாத்துக்கும் கொடுப்போம் தகுதி உள்ளவங்களுக்கு அப்படின்னு அமைச்சர் உதயநிதி சொல்லியிருக்கிறாரு.